ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது சுண்டக்காய், இங்கிலீஷில் டர்க்கி பெரின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இதில் அயன் சத்து ரொம்ப நிறைய இருக்குது. அதனால அனீமியா, ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நோய்க்கு இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, சுண்டைக்காய் குடல் புண்ணு, வாய் புண்ணு எல்லாம் நல்லா குறைக்கும். சுகருக்கு ரொம்ப நல்லது சுண்டைக்காய். சுகரை கண்ட்ரோலில் வச்சுருக்கும். யூஸ்வலாக எங்கள் சைட்லெல்லாம் இந்த சுண்டைக்காயை வத்தல் போட்டு வத்த குழம்பு செய்வாங்க. வத்த குழம்புக்கு சுண்டைக்காய் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லை, பச்சை சுண்டைக்காயே தீயல் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப செமையாக இருக்கும். எங்கள் சைடில் எல்லாம் இந்த சுண்டைக்காயை காசு கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டோம். எங்கேயாவது தோப்பில், ரோட்டோரத்தில், காம்பவுண்ட் சைடில் அது பாட்டுக்கு முளைச்சி அது பாட்டுக்கு விளைஞ்சி கிடக்கும். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.